இறந்த பின்னும் பிறந்த நாள் விழாவில் பூக்கள். கடவுள் படத்துக்கு மாலை மணக்கவே இல்லை காகிதப் பூக்கள். இருப்பவனுக்கும் இல்லாதவனுக்கும் சம உரிமை சுடுகாடு. இரவில் வண்டுகளிட்ட முத்தங்களோ மலர் இதழ்களில் பனித்துளிகள். கிள்ளிப் பார்க்க ஆசை கையில் கிட்டவே இல்லை நீரிலே நிலா. செடிகளுக்கும் தலைக்கனம் பூக்கள். தூளிகள் கட்ட சேலைகள் இல்லை சுடிதார் அணிந்த அம்மாக்கள். அழகாய் வானம் ஆங்காங்கே நட்சத்திர பூக்கள். ரசிக்கத்தான் முடியவில்லை கண்ணில்லாதவன். கண்ணாடி துகள்கள் பட்டு கிழிந்தன வாழை இலைகள் மழைத்துளிகள். உப்பு மூட்டை சுமந்தேன் விற்க மனமில்லை முதுகிலே பிள்ளை. அன்பு உறவுகளே, விரும்புங்கள், பகிருங்கள், தொடருங்கள். அன்புடன் தா. தமிழ்த்தங்கராஜ்.